அனைவருக்கும் சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் வெளியான படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் நந்தகுமார் என்ற படமாகும். இந்த படத்தினை ஏ வி மெய்யப்ப செட்டியார் அவர்கள், பின்னாளில் ஏவிஎம் புரொடக்ஷன் என்று பிரபலமான அந்த ஏ வி மெய்யப்ப செட்டியார் தான் இந்த பிரகதி பிலிம்ஸ் லிமிடெட் என்ற பட நிறுவனத்தை தொடங்கி லார்டு கிருஷ்ணா என்ற மராத்தி படத்தின் கதை உரிமையை வாங்கி தமிழில் நந்தகுமார் என்று பெயரிட்டு படமாக்க தயாரானார். இந்த படத்தினை தமிழ், இந்தி மற்றும் மராத்தியில் எடுக்க திட்டமிட்டார். இப்படத்தின் இயக்குநராக கேசவராவ் தாய்பர் என்பவர் நியமிக்கப்பட்டார். இந்த படத்தின் கதையானது கடவுள் கண்ணனின் பிறப்பையும் வாழ்வையும் அடிப்படையாக கொண்டது. கண்ணனாக இதில் யாரை நடிக்க வைக்கலாம் என்று யோசித்தபோது அப்போது மேடைகளில் இளம் வயது கண்ணனாகவும் முருகனாகவும் நடித்து பாடி பிரபலமாக இருந்த டி ஆர் மகாலிங்கத்தை நடிக்க வைக்கலாம் என்று முடிவெடுத்து அவரை பேசி இந்த படத்தில் நடிக்க வைத்தார்கள். இப்படத்தில் நகைச்சுவை வேடத்திற்கு புதிதாக ஒரு நடிகர் வேண்டும் என்று தேடியதில் அப்போது நாடகங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்து வந்த டி ஆர் ராமச்சந்திரன் அவர்கள் இந்த படத்தில் நடித்து அறிமுகமானார். ஆக டி ஆர் மகாலிங்கத்திற்கும் டி ஆர் ராமச்சந்திரனுக்கும் முதல் படமாக இந்த நந்தகுமார் திகழ்ந்தது. யசோதையாக அன்று தென்னகத்தின் சினிமாவின் குயின் என்று போற்றப்பட்ட டி பி ராஜலட்சுமி அவர்கள் நடித்தார். ராதையாக டி எஸ் ராஜலட்சுமி என்பவர் நடித்தார். இளம் வயது கண்ணனாக மாஸ்டர் சேதுராமன் அவர்கள் நடித்தார். நந்தகோபனாக சி வி வி பந்துலு அவர்கள் நடித்த இந்த படம் அன்று சென்னை மவுண்ட் ரோட்டில் இருந்த கிளப் ஹவுஸ் குத்தகைக்கு எடுக்கப்பட்டு அதில் இந்த படத்திற்கான ஒட்டுமொத்த அரங்குகளும் அமைக்கப்பட்டு படப்பிடிப்பு இரவு பகல் பாராமல் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு அரங்கத்தையும் தயாரிப்பாளர் ஏ வி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் பார்த்து பார்த்து உருவாக்கினார். பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. சிறுவயது கண்ணன் குறும்புகள், விளையாடல்கள் என்று அனைத்து காட்சிகளும் அழகாக படமாக்கப்பட்டன. பிறகு பதினாலு வயது கண்ணனாக கோபியர்களுடன் விளையாடும் குழலூதும் கண்ணனாகவும் ராதையிடம் காதல் கொஞ்சும் கண்ணன் லீலைகளும், மாமன் கம்சனை கொன்று தன் காதலிகளை கண்ணன் கரம் பிடித்து திருமணம் செய்து கொள்வதுடன் இந்த படம் முடிகிறது. கண்ணன் மாடு மேய்க்கும் காட்சிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடுகளை தயாரிப்பாளர் ஏ வி மெய்யப்ப செட்டியார் அவர்கள் வரவழைத்து காட்சிகளை படமாக்கி வியக்க வைத்தார். டி ஆர் மகாலிங்கம் சொந்த குரலில் பாடி அனைவரையும் கவர்ந்தார். இளமை கொஞ்சும் கண்ணனாக நடித்து அனைவரையும் ஈர்த்தார். அப்பொழுதெல்லாம் நடிப்பவர்கள் சொந்த குரலில்தான் பாட வேண்டும்.
இந்த படத்தில் தேவகியாக நடித்தவர் பாடிய விதம் தயாரிப்பாளர் ஏ வி மெய்யப்ப செட்டியாருக்கும் இயக்குனர் கேசவராவ் தாய்ப்பார் அவர்களுக்கும் திருப்தி அடையாததால் பம்பாயிலிருந்து லலிதா வெங்கட்ராமன் என்ற பின்னணி பாடகியை வரவழைத்து அந்த பாடலை பாட வைத்தார்கள். தமிழ் சினிமாவின் முதல் பின்னணி பாடகி பாடிய முதல் திரைப்படம் இந்த நந்தகுமார் தான். அந்த பின்னணி பாடலை பாடி தொடங்கி வைத்த பாடகி லலிதா வெங்கட்ராமன் என்பவர்தான். அதன் பிறகு அந்த தேவகி வேடத்தில் நடித்த நடிகை அந்த பாடலுக்கு வாயசைத்து நடித்தார். இதிலிருந்துதான் தொடர்ந்து தமிழ் திரைப்படங்களில் பின்னணி பாடலுக்கு நடிகர் நடிகைகள் வாயசைத்து நடிக்கும் தொழில்நுட்பத்தை தொடங்கி வைத்த படமும் இந்த நந்தகுமார் தான். இந்த நந்தகுமார் திரைப்படம் மராத்தி பதிப்பில் எடுக்கும் பொழுது அதில் யசோதையாக நடித்த துர்கா கோட் என்ற நடிகை மார்பு கச்சை அணிந்து நடித்தார். தமிழில் அதே போல டி பி ராஜலட்சுமியை மார்புக்கச்சை அணிந்து நடிக்குமாறு வற்புறுத்தப்பட்டார். ஆனால் டி பி ராஜலட்சுமியோ, நான் பார்த்த வகையில் யசோதா புடவை அணிந்து இருப்பதாகவே சித்தரிக்கப்பட்டுள்ளார், எனவே நான் மார்புக்கச்சை அணிய மாட்டேன், நான் புடவை ரவிக்கை அணிந்து நடிப்பேன், அதுதான் தமிழ் பண்பாடு என்று சொல்லிவிட்டு அப்படியே நடித்து கொடுத்தார். இசையை எஸ் வி வெங்கட்ராமன் அவர்களும் பாடல்களை ஏ டி கிருஷ்ணசாமி அவர்களும் ஒளிப்பதிவை பாய் என்பவரும் மிக சிறப்பாக செய்திருந்த இந்த நந்தகுமார் திரைப்படம் எத்தனை அடியில் எடுக்கப்பட்டது என்ற விவரம் கிடைக்கவில்லை. ஆனால் ஆறு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று தமிழ், மராத்தி, இந்தி போன்ற மூன்று மொழிகளில் வெளியாகி இருக்கிறது இந்த திரைப்படம். மூன்று மொழிகளில் வெளிவந்த முதல் தமிழ் படமும் இந்த நந்தகுமார் திரைப்படம்தான். ஆனால் தமிழில் எதிர்பார்த்த வெற்றியை நந்தகுமார் திரைப்படம் தரவில்லை. ஆனாலும் அனைத்து ரசிகர்களால் கொண்டாடப்படும் படமாகவே இருந்திருக்கின்றது. இதுவரை இந்த நந்தகுமார் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து தமிழ் படங்களையும் தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் தொடர்ந்து பார்த்து உங்களின் ஆதரவை அளிக்குமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.